பொங்கலோ பொங்கல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. காலையை குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே வந்து அடுப்பையும் தொடச்சி விட்டுட்டு அதுக்கும் வந்து பட்டை போட்டாச்சு. பானையும் நல்லா விளக்கி பானைக்கும் பட்டை போட்டு அரிசி களைஞ்ச தண்ணியும் வந்து ஊற்றி வச்சுருந்தேன். ரெண்டு பர்னரில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பானை வச்சுருந்தேன், ரெண்டு பொங்கல் வைக்கிறதுக்காக. ஒன்று வந்து சக்கரை பொங்கலும் ஒன்று வந்து வெண்பொங்கலும் தான் வச்சுருந்தேன். எப்பயுமே வந்து அத்தை மாமா தான் வந்து பொங்கல் பண்ணுவாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்லாம் வந்து பண்ணிகிட்ருப்போம். ஸோ இந்த வாட்டி அவங்க கோயிலுக்கு போனதுனால நான் தான் வந்து தனியாக வந்து பொங்கல் செஞ்சிட்டு இருந்தேன். ஸோ இது வந்துட்டு எனக்கு ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. பொங்கல் பானையில் வந்து அவசர அவசரமாக வந்து பண்ணதுனால மஞ்சள் கோலம் மட்டும் கெட்ட மறந்துட்டேன். பொங்கலுக்கு நாங்கள் எப்பயுமே வந்து சம்பா பச்சரிசி தான் வாங்குவோம். அது போக பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு பானையும் வந்து அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். ஸோ அது வந்து ஹீட் ஆகுறதுக்கே வந்து எனக்கு ரொம்ப டைம் எடுத்துருச்சு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
பொங்கல் வச்சு முடிக்கையும் அத்தை மாமாவும் வந்து கோயிலேருந்து வந்துட்டாங்க. மீதி எல்லாருமே வந்து டீ குடிச்சாச்சு. நான் அத்தை மாமா மூணு பேர் தான் வந்து டீ குடிக்க போகிறோம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா தோசை, தேங்காய் சட்னி, சக்கரை பொங்கல், வெங்காய சட்னி, உளுந்த வடை அதான் சாப்பிட்டோம்.
ம்.
Nagarkoil ஸ்டைலில் அவியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் வந்து நல்லா வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறமா வந்து சவ் சவ், கேரட், பீன்ஸ் எதுனாலுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா காயுமே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூளை வந்து சேர்த்துக்கலாம்.
நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம காய்கறி வேகிறதுக்கான தண்ணியும் வந்து சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா காய்கறிகளுக்குள்ளே நல்லா வந்து உப்பு சேரும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம புளிப்புக்கு தக்கன வந்து மாங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு முழு சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் மூடி வச்சுட்டேன். ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகா, அதுக்கப்புறமா ஜீரகம், அதுக்கப்புறமா ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயமும் வந்து உரித்து சேர்த்துருக்கேன்.
பூண்டு.
ஒரு சின்ன துண்டு புளி, ஏன்னா மாங்காய் போட்டிருக்கோம். துருவன தேங்காயும் சேர்த்து நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சி வேக வச்ச காய்கறி கூட சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து தேங்காய் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து மூடி வச்சு எடுத்தோம் அப்படின்னா Nagarkoil style அவியல் ரெடி. ஸ்ரீகுட்டி மட்டும்தான் வந்து பொங்கல் ட்ரெஸ் வந்து போட்டிருந்தா, அதனால அவளை மட்டும்தான் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்திருந்தாங்க. நாங்கள் வந்து எங்கேயும் போகலங்கிறதுனால நாங்கள் புது ட்ரெஸ்ஸே வந்து போடலை. வாக்குளம் போனாலே முக்கால்வாசி வந்து இலை வச்சு தான் சாப்பாடு. நல்லா வந்து பொங்கல், அவியல், சாம்பார்லாம் வச்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிக்க அஞ்சு மணி ஆயிடுச்சு. அம்மாவும் அப்பாவும் ஊர் கிளம்புறோங்கிறதுனால எல்லாருக்குமே சேர்த்து இஞ்சி டீ தான் வந்து போட்டுட்டு இருந்தோம். இஞ்சி எப்பயுமே வந்து கையில் வந்து பிடிச்சி உரல வச்சு இடித்தா தான் இருக்கும். இல்லை அப்படின்னா இஞ்சி வந்து எங்கேயா பறந்து போயிடும். டீ குடிச்சிட்டு அம்மாவும் அப்பாவும் வந்து கிளம்பிட்டாங்க. என்னோடய தங்கச்சி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறதுனால அவங்க வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து இறக்கி விட்டுறேன்ட்டாங்க. எல்லா குட்டீஸுமே அவளே வந்து கூப்பிட்டு போயிட்டா. எல்லோரும் போனதுக்கப்புறமா நான் என்னோடய தங்கச்சி எல்லாருமே வந்து சூடாக டீயும் கிழங்கு வத்தலும் தான் சாப்பிட்டோம். வீட்டில் வந்து எந்த குட்டீஸும் இல்லைங்கிறதுனால செமையாக போர் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பெயிண்ட்ஸை வச்சு கோலம் போடலாம் அப்படின்னு என்னோடய தங்கச்சி தான் அவுட்லைன் போட்டு கொடுத்தா. நான் வந்து கலர் ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். போன வாட்டி மாதிரி இந்த வாட்டியும் வந்து கலர் பொடி வந்து வாங்க மறந்தாச்சு. பக்கத்தில் வந்து எந்த ஸ்டோர் கடையும் இருக்காது. ஸோ அதனால் புதுக்கோட்டைக்கு தான் போகணும். இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த கோலம் போட்டோம். இது போக ரெண்டு கோலம் போட்டிருக்கோம். எல்லா கோலமும் போட்டு முடிக்க கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து கோலத்தோட லுக் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த விளாக் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் அமுதாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.